வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு புதன்கிழமை பிரதோஷ நேரத்தில் நாம் பால் அபிஷேகம் சிவபெருமானுக்கு நடைபெறு கொண்டிருக்கிற பால் அபிஷேகத்தை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். பால் அபிஷேகம் பார்த்தால் கோடி புண்ணியம், நோய் நொடிகள் வியாதிகள் நீங்கும் என்பது ஐதீகம். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அதாவது பிரதோஷம் என்றாலே பிறவி தோஷங்கள் நீங்கும் என்பது ஒரு கருத்து. நம்ம பிரதோஷம் அன்னைக்கு சிவனையும் நந்தி தேவரையும் போய் நாம் நேரடியாக தரிசனம் பண்ணணும். அதே மாதிரி சிவபெருமான் நந்தி தேவருடைய இரு கொம்புகளுக்கு இடையே நடனமாடுவார் என்பது ஒரு கருத்து இருக்கிறது. நம்ம சிவக்கோயிலுக்கு போகும்பொழுது நம்ம வில்வ இலைகள் சிவபெருமானுக்கும் மற்றும் அருகம்புல் மாலையும் நந்தி தேவருக்கும் எடுத்துட்டு போய் நம்ம கோவிலில் கொடுக்கணும். பிரசாதமாக நம்ம பால் பாயசம், சர்க்கரை பொங்கல் எது வேணாலும் நம்ம கொடுக்கலாம். எத்தனை முறை நம்ம பிரதோஷம் அன்னைக்கு எத்தனை முறை நம்ம சிவபெருமானை தரிசித்தால் என்னென்ன பலன்கள் என்பது ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதாவது பிரதோஷம் என்றாலே நமக்கு மோட்சம் கிட்டும். அதாவது நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் பாவங்கள் நீங்கும் நாள் பிரதோஷம். அதனால் பிரதோஷம் அன்னைக்கு தவறாமல் நம்ம கோவிலில் போய் சிவபெருமானை தரிசிக்கணும். அதே மாதிரி எத்தனை முறை நம்ம பிரதோஷம் நம்ம தரிசிக்கிறோமோ சிவபெருமானுக்கு நமக்கு எத்தனை பலன், என்னென்ன பலன்கள், அதுல இருக்கிற என்னென்ன பலன்கள் அப்படின்றத பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணிக்கோங்க. புண்ணியம் கிட்டும். நல்ல விஷயங்களை எப்பொழுதும் ஷேர் பண்ணும்பொழுது நமக்கு புண்ணியம் கூடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.